நாங்க மாட்டுக்கிட்டையும் மரத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு நாங்க அரசியல் பேச வரல. இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரச்சனையை பேசுறோம், வலியை பேசுறோம், வேதனைகளை பேசுறோம். சரிங்களா? நாங்க அணிலாவே இருந்துட்டு போறோம். ஆமை மாதிரி கொள்கையை நாங்க வித்துட்டோம், கொள்கையை காத்துல பறக்க விட்டுட்டோம். 14 ஆண்டுகள் அரசியலை வந்து இன்னைக்கு தூக்கி மடைமாற்றம் பண்ணிட்டு எங்களுக்கு விஜய் அவர்கள் தான் இன்னைக்கு எதிரின்னு உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? அதாவது எடிட் செய்யப்பட்ட புகைப்படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஆதாரமா பேசக்கூடாது. ரஜினிகாந்தையும் குருமூர்த்தியும் சந்திக்கிறீங்க, அதுக்கப்புறம் சங்கிகள் உங்களுக்கு சகத்தோழனா தெரிகிறான். அதுக்கடுத்து சங்கின்னு யாரடா சொல்ல செருப்பை கழட்டி அடிப்பேன் நடு மேடையில சொன்னவர் தான், முழங்கினவர் தான் seeman. உங்களுக்கான பதட்டம் ஏன் சொகுசு அரசியல் பண்றாரு? பனையூர் பண்ணையாரு, சினிமாக்காரர், அனில் குஞ்சுகள், சினிமா ரசிகர்கள், இது வாக்காக மாறாது, கூட்டம் கூடும். அதை நீங்க ஒத்துப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சொல்றதுக்கு திராணி இல்லை. உங்களுக்கு தகுதியும் தைரியமும் இருந்தா திருச்சியில நடக்க போற 13ஆம் தேதி கூட்டத்தை பார்த்துட்டு நேரு சவால் விட்டார்ல, நான் இங்க இருக்கிற வரைக்கும் நடக்காது. இவர் வந்து இந்த மன்னர் பரம்பரை ஒண்ணும் கிடையாது. போடுங்க வழக்கு, இன்னும் 100 வழக்கு போட போறீங்களா? 1000 வழக்குகள் போடுங்க, சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறது தமிழக வெற்றி கழகம் சொல்றேன். அரசியலை மதிக்க தெரியுது உங்களுக்கு? அப்ப அண்ணல் அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டங்கள் இன்னைக்கு யாருக்கானதா இருக்குது? காவல்துறை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டா நீங்க அத்தனை பேரும் தடி எடுத்த தண்டல்காரன் ஆயிடுவீங்களா? தைரியமான திராணியான உண்மையான திமுக காரனா இருந்தா இத்தனை ஆண்டுகள் நாங்க பெரியார் கொள்கையா ஏற்று அண்ணா வழியில வந்த கட்சி, கலைஞர் வார்த்தெடுத்த கட்சி, ஸ்டாலினுக்கு அப்புறம் எங்களுடைய குட்டியப்ப அன்னைக்கு நிலைநிறுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களா இருந்தா காசு கொடுக்காம திமுக காரன் கூட்டத்தை கூட்டுங்க பாப்போம். திமுகவோ அண்ணா திமுக சவால் விடுற தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பா.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு jaleel அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
விஜய் தமிழக அரசியலில் இறங்கியிருக்காரு. மக்கள் ஒரு ஆரவாரமாக பேசியிருந்தாங்க. ஆனால் ஒரு பலதரப்பட்ட ஸ்டாண்டை விஜய் எடுத்திருக்காரு, சொகுசு அரசியல் பண்ணுறாரு, இது போலெல்லாம் ஒரு விமர்சனம் வந்தது. இந்த பக்கம் அதிமுக தரப்பும் சரி திமுக தரப்பும் சரி இரண்டு துருவங்களுக்கு இடையே தான் மோதல், விஜயெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு கல அரசியல் பேசுகிறாங்க. இன்னைக்கு 13ஆம் தேதி அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு. எப்படி இருக்கும் இந்த பயணம்? ஏதாவது என்னென்ன பிளான் வச்சுருக்கீங்க?
மக்களை சந்திக்கிறத தாண்டி இங்கே வேற மிகப்பெரிய திட்டங்கள் ஒன்றும் இல்லை. அதாவது சொகுசு அரசியலா அப்படின்னு கேட்டால் அடிப்படையில் இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தினுடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு தலைவனாக தான் பிரதிபலிக்கிறாரு தலைவர் தளபதி அவர்கள். அதற்கான ஒரு மக்களாட்சியை நிறுவனம், மக்களாட்சியை கொண்டு வரணுன்ற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோட தான் இந்த கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகள் அரசியல் வரலாற்றை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நிற்கக்கூடிய மகனாக தான் நிற்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு மக்களுடைய எழுச்சியும் புரட்சியும் இன்னைக்கு மாறி இருக்கு. மக்களுடைய எழுச்சியும் வருகையும் அவரை நோக்கிய பயணமாகவே இருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு ட்ரோலாக கொண்டு போய்கிட்டு இருக்கக்கூடியதும் ஒரு நகைப்பாக பேசக்கூடியவர்களும் திமுகவும் பிஜேபியும் தாண்டி வேற ஒரு கட்சிகள் இல்லை. இன்னைக்கு சனிக்கிழமைகள்ல பிரச்சாரம் உங்களுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய பண்ணையார் தவத்தை எதிர்த்து சாமானிய வீட்டு பிள்ளைகளை தான் களம் காண வச்சிருக்கிறேன்னு முதல் மாநாட்டில் சொல்றாரு, இரண்டாவது மாநாட்டில் சொல்றாரு, இரண்டாம் ஆண்டு துவக்க விழால சொல்றாரு. நீங்க மன்னராட்சிகள் தான் அப்படின்றத அந்த மன்னராட்சி முறையை ஒழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. இருக்கக்கூடியவர்களும் ஆட்டோ ஓட்டக்கூடியவர்களும் தினந்தோறும் கூலி வேலைக்கு செய்யக்கூடியவர்களும் மாதந்தோறும் சம்பளக்காரர்கள் தான் இங்க இருக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய கருத்துல கொண்டு தான் இந்த திட்டமிடுதல் போட்டிருக்கு. தொண்டர்களினுடைய அடிப்படையிலும் இப்போ அவர் வரக்கூடிய இடத்துல எல்லா இடமுமே ஸ்தம்பிக்குது அப்படின்றதுனால அங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் விடுமுறைகளையும் அளிக்கப்படக்கூடிய உள்ளூர் விடுமுறைகள் விடப்படக்கூடியதும் மாநாடு நேரங்கள்லாம் நம்ம பார்த்தோம். மாநாடு ஒரு நாள் தான் நடக்கும், அந்த நேரத்துல தான் நடக்கும்ன்றது அரசியல் கட்சிகள் எல்லா கடந்த காலங்களில் மாநாடுகளை நடத்தி காட்டியிருந்தாலும் தமிழக வரலாற்றுல மாநாடு மேடையை ஒரு வாரத்துக்கு முன்பும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியும் பத்தக்கால் நடுவுறதுல இருந்து கடைசியா வந்து அந்த மாநாட்டுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி குடும்பம் குடும்பமா வர்றது வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா மக்களுடைய ஆரவாரங்கள் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கு. ஒரு தேவை ஏற்படுது, அந்த தேவைக்கான ஒரு தலைவனை நோக்கி பார்க்கணும்னா அவர் வரக்கூடிய நேரத்துல பார்க்கல, அவர் இல்லாத போதும் அந்த இடத்த இவருக்காக இப்படி ஒன்று தயாராகுதா மக்கள் தான்ன்றது விமர்சனம்.
இல்ல இவ்வளவு கூட்டம். அதுதான் அங்கதான் ஒரு விமர்சனம் ரொம்ப வலுவா எழுது. அதாவது கூட்டம் வருது.
இது விமர்சனம் பண்ணுங்க, இது ரொம்ப வல்கரான தனம்னு சொல்றேன்.
இல்ல இல்ல இதுல சொல்லிடுறேன், இதை முடிக்கிறேன். இல்ல கூட்டம் வருது, இதெல்லாம் மாற்றுக்கருத்து இல்லை. விஜயை பார்க்க வராங்க, இதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா இந்த ஒரு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, அனில் குஞ்சின்ற ஒரு விமர்சனம் ரொம்ப சமீப காலமா வலைதளங்களை ரொம்ப ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த சைடில் தான் இந்த தொண்டர்கள் இருக்காங்களா? அந்த வேலையை தான் பண்றாங்களா? என்ன மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுலாம் இருக்கு. ஆனா தவெக பண்ற அளவுக்கு அந்த இடம் நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? மற்ற அரசியல் கட்சி மாநாடும் சரி, நீங்க நடத்தின அந்த ரெண்டு மாநாடும் சரி, இல்ல ஏன்
கொண்ட நாங்க மாட்டுக்கிட்டையும் நாங்க இருங்க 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 நாங்க மாட்டுக்கிட்டையும் மரத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு நாங்க அரசியல் பேச வரல. இந்த அடிப்படையில இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனையை பேசுறோம், வலியை பேசுறோம், வேதனைகளை பேசுறோம். சரிங்களா? நாங்க அணிலாவே இருந்துட்டு போறோம். ஆமை மாதிரி கொள்கையை நாங்க வித்துட்டோம், கொள்கையை காத்துல பறக்க விட்டுட்டோம். 14 ஆண்டுகள் அரசியலை வந்து இன்னைக்கு தூக்கி மடைமாற்றம் பண்ணிட்டு எங்களுக்கு விஜய் அவர்கள் தான் இன்னைக்கு எதிரின்னு உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, உங்களுடைய மாநாடுகள் இன்னைக்கு என்ன சொல்ல வருது மக்களுக்கு? இது வரைக்கும் இந்த 14 ஆண்டுகால அரசியல்ல என்னத்தை மாத்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
நீங்களும் விஜயும் திமுக மட்டும்தான் எதிர், திமுக மட்டும்தான் கொள்கை எதிரி அப்படின்னு பேசுறீங்க.
யாரு?
அப்போ தவெக, அப்புறம் seeman பேசுறதுல என்ன தவறு?
ஆமா, 14 ஆண்டுகள் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, நீங்க என்ன பேசுறீங்க?
14 ஆண்டுகள் நீங்க என்ன பேசுனீங்க? யார் உங்களுடைய எதிரியா இருந்தாங்க? பௌத்த சிங்கள இனவாதர்கள் தானே உங்களுடைய எதிரிகளாக இருந்தாங்க. ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதற்காக காங்கிரசும் திமுகவும் தானே உங்களுடைய எதிரிகளாக இருந்தாங்க. இன்னைக்கு எப்படி உங்களுக்கு 14 வருஷம் கழிச்சு விஜய் எதிரியா மாறிட்டாரு? இப்ப பேசுங்க.
பௌத்த இனவாதத்தை பத்தி பேசுங்க, ஈழத்தமிழர்கள் பிரச்சனையை பத்தி பேசுங்க.
விஜய் கட்சி துவங்கும் போது வரவேற்ற seeman அவர்கள்.
நான் கேட்டதுக்கு பதிலே நீங்க சொல்லல.
விஜய் கட்சி துவங்கின உடனே என் தம்பி வந்த அரசியல் களத்துல வந்துட்டாரு, ஒரு மாற்றம் வேறுன்னு முதல் குரல் கொடுத்தவர் seeman.
இல்ல, நான் கேட்டதுக்கு நான் நீங்க
இல்ல மாற்று கருத்து இருக்கா?
ஆமா, மாற்றத்தை கொடுக்கிறாரு.
இன்னைக்கு அவர் உங்களோட கொள்கையில உடன்படல தானே அவர் எதிர்த்து பேசுறாரு.
பெட்டி நீங்க தானே வாங்கிருக்கீங்க, அப்ப எப்படி எங்களுக்கு உடன்படுவீங்க?
ஆதரிச்சா ஒரு பேச்சு, எதிர்த்து பேசினா ஒரு பேச்சு.
ஆமா, குருமூர்த்தியை சந்திக்கிற வரைக்கும் ரஜினிகாந்தை சந்திக்கிற வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க. sanghi சகத்தோழனா தெரியலையே, sanghi சங்கியா தானே தெரிஞ்ச அன்னைக்கு உங்களுக்கு.
அப்ப நீங்க அமித்ஷாவை சந்திச்சீங்க, அப்ப பி டீம் ஏத்துப்பீங்களா?
ஆதாரத்தை கொடுங்க.
பி டீம் ஏத்துப்பீங்களா?
யாருக்கு? இங்க பாருங்க,
மோடியை சந்திச்சீங்க, பி டீம்னு ஏத்துப்பீங்களா?
நான் அதாவது எடிட் செய்யப்பட்ட புகைப்படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஆதாரமா பேசக்கூடாது. நான் சொல்லக்கூடியது அத்தனையும் ஆதாரம். தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்தனை அச்சு காட்சி ஊடகங்களும் வெளியாயிருக்கு, அவரும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா? ரஜினிகாந்தையும் குருமூர்த்தியும் சந்திக்கிறீங்க, அதுக்கப்புறம் சங்கிகள் உங்களுக்கு சகத்தோழனா தெரியுறான். அதுக்கடுத்து சங்கின்னு யாரடா சொல்ல செருப்பை கழட்டி அடிப்பேன் நடு மேடையில சொன்னவர் தான், முழங்கினவர் தான் seeman. அப்ப இப்ப எப்படி சங்கிகளுக்கான புது ஒரு அத்தியாயத்தை இந்துக்கள் என்ன திருடன்னு கலைஞர் ஒரு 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 வரிகளை மேற்கோள் காட்டி பேசினார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவர் ஒரு புது அத்தியாயத்தை எங்கிருந்து கொண்டு வந்தாருன்னு தெரியல. முதலமைச்சரை போய் பார்த்துட்டு வந்தவொடனே இன்னைக்கு கொள்கை எதிரி எப்படி 14 ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு கொள்கை எதிரிகள் மாறிட்டாங்கன்னு தெரியல. நான் கேட்கறது உங்களுக்கான பதட்டம் ஏன்? சொகுசு அரசியல் பண்றாரு பனையூர் பண்ணையாரு, சினிமாக்காரர், அனில் குஞ்சுகள், சினிமா ரசிகர்கள், இது வாக்காக மாறாது, கூட்டம் கூடும், அதை நீங்க ஒத்துப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சொல்றதுக்கு திராணி இல்லை. உங்களுக்கு தகுதியும் தைரியமும் இருந்தா திருச்சியில நடக்க போற 13ஆம் தேதி கூட்டத்தை பார்த்துட்டு நேரு சவால் விட்டார்ல, நான் இங்க இருக்கிற வரைக்கும் நடக்காது. இவர் வந்து இந்த மன்னர் பரம்பரை ஒண்ணும் கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான், ரவுடிகள் ஒண்ணும் கிடையாது. மக்கள் அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு விரல் போதும். புரியுதுங்களா? எல்லாத்தையுமே நீ கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க இந்த குறுநில மன்னர் மாதிரிலாம் நீங்க பேசக்கூடாது. அதுக்கான அதிகாரம்லாம் உங்களுக்கு இல்லை. மக்களுடைய பாதுகாவலன் தான், வேலையாட்கள் தான் நீங்க. மக்களை அதிகாரம் செய்யக்கூடிய அதிகாரிகள் இல்ல, ராஜாக்கள் இல்லை நீங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு அதையெல்லாம் தூக்கி எறிகிறதுக்கு தான் மக்கள் தயாரா இருக்கிறான். இந்த வருகையவே உங்களால தாங்க முடியல. 30 இடங்களை நீங்க நிராகரிக்கிறீங்க. 30 இடங்களை நிராகரிச்சும் அன்பு சகோதரர் அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமார் போய் டிஜிபி அலுவலகம் போறாரு. அதுக்கு முன்னாடி சரகத்தினுடைய எஸ்பியை போய் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் சந்திக்கிறாரு. 2 முறை கோரிக்கை வைக்கிறாரு. ஏன் உங்களுக்கு தெரியாதா கூட்டம் கூடுன்னு?
கரெக்ட்.
அன்னைக்கு இவர் உதயநிதி இன்னைக்கு முந்தா நாள் பேசினாரே, மாசு உச்ச நடிகரா இருந்தாரு. எந்த உச்ச நடிகரா இருந்தாரு? எத்தனை ஒரு 100 படத்துல நடிச்சிட்டாரா? சொல்றதுக்கு உங்களுக்கு வாய் கூசல? திமுக காரங்க எல்லாத்தையும் தான் பேசுவீங்க நீங்க. உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு சொல்றதுக்குன்னு கேக்குறேன்.
சரி, சுற்றுப்பயணம் வர அந்த லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்க. சில இடத்துல எல்லாம் காவல்துறை அனுமதி மறுப்பு, இதெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கு. ஏன் புசியானது மட்டும் அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காரு? ஒரு ஒரு சுற்றுப்பயணத்துக்கு வந்து ஒரு வரை போட்டிருப்பீங்க, ஒரு லிஸ்ட், அந்த விஜயோட அந்த ஸ்ட்ராட்டஜி லிஸ்டெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஏன் வந்து புஸ்ஸி ஆனந்த் மட்டும் டிராவல் பண்றாரு? கட்சியில வேற ஆள் இல்லையா?
இல்ல, உங்களுடைய பார்வை அவரை நோக்கியே இருக்குன்றது இதுல புரியுது.
இல்லை, அதாவது என்ன விமர்சனம்னா, இது நான் கேட்கலைங்க.
இல்ல இல்ல, அதான் சொல்றேன் கேட்டுங்க.
வலைதளத்துல புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் தவெகவில் இருக்காரா? புஸ்ஸி ஆனந்த் தான், அதாவது இறப்பு இருந்தா அங்க பிணமா இருக்கணும், கல்யாணம் இருந்தா அங்க மாப்பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரான்ற ஒரு கேள்வி வருது.
வேலை இருங்க, வலைய இல்ல இல்ல, அதான் சொல்றேன். உங்களுடைய பார்வை என்பது அப்படி இருக்கு. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கான திட்டமிடுதல்னு ஒண்ணு இருக்கு.
சரி, டிஜிபி அலுவலகம் போனீங்க, அங்க என்ன?
சிடிஆர் நிர்மல்குமார் போனாரு.
சரி, அங்க என்ன நடந்தது?
இல்ல, டிஜிபி அலுவலகத்துக்கு யார் போனாரு?
டிஜிபி அலுவலகம் போனீங்க, அங்க என்ன நடந்தது?
டிஜிபி அலுவலகத்துல என்ன நடக்கணும்ன்றீங்க?
இல்லை, என்ன இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனீங்க இல்லையா?
ஆமா
அதாவது பர்மிஷன் வாங்க போனீங்க இல்லையா?
ஆமா.
அங்க என்ன நடந்தது?
அங்க என்ன எதுக்கு மேல?
ஏன் வழக்கு வாங்குனீங்க ஆனந்த் மேல?
இல்ல, டிஜிபி அலுவலகம் போனது அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள்.
சரி
எஸ்பி அலுவலகம் போனது திருச்சியில மாவட்டத்தினுடைய எஸ்பி அலுவலகம் போனது பொதுச் செயலாளர் அவர்கள்.
சரி
அதுக்காக வழக்கு போடுறீங்கன்னா உங்களுக்கு வெக்கம் இல்லை, உங்களுக்கு வெக்கம் வேணாமா? நீங்க வழக்கு போடலாம். ஒரு கட்சியினுடைய இன்னைக்கு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்ல ஒரு மிகப்பெரிய தமிழகத்துல ஒரு கட்சியினுடைய இருங்க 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 ஒரு பொதுச் செயலாளர் வரும்போது இல்ல இதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்க வாங்க, நான் உங்க கேள்விக்கு பதில் தரத்துக்கு தயாரா இருக்கேன்.
சரி, ஒரு பர்மிஷன் வாங்க. சரிங்க, ஒரு பர்மிஷன் வாங்க. ஒரு நிமிஷம் நான் கேட்டுறேன், இந்த கேள்வி முடிச்சிடறேன். சரி, கேள்வி.
ஒரு பொதுச் செயலாளர் வரும்போது கூட்டம் கூடுது, உங்களுடைய உளவுத்துறை என்ன பண்ணிச்சு, காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? எங்க போடுங்க இந்த வழக்குக்கெல்லாம் பயந்துகிட்டு மூலையில போய் உட்கார்ந்துகிட்டு இருக்க போற பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஒரு சுற்றுப்பயணம் போறதுக்காக ஒரு மாசு, அதாவது ஒரு மாநாட்டையே கூட்டிட்டு போலாமா? எஸ்பி அலுவலகத்துக்கும் சரி, டிஜிபி அலுவலகத்துக்கும் சரி.
யாருக்கு? உங்ககிட்ட ஆளை காசு கொடுத்து கூட்டிட்டு வர்றதுக்கும் தன்னெழுச்சியா வர கூட்டத்தை பார்த்து ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்கிறேன். போடுங்க வழக்கு, இன்னும் 100 வழக்கு போட போறீங்களா? 1000 வழக்குகள் போடுங்க, சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறது தமிழக வெற்றி கழகம்னு சொல்றேன். ஏன் பயப்படுறீங்க? போடுங்க, தைரியமான அந்த ஆள் தானே நீங்க. ஒரு எஸ்பி, ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஒரு எஸ்பியை கைது பண்ணணுன்றாரு.
இல்ல, விளம்பரம் தேடுறீங்களோ?
இந்த வாகனத்துல இருந்து அந்த வாகனத்தை தப்பித்து ஓடுறது வக்கீல்களை துரத்துறாங்க காவல்துறை. ஜனநாயக நாடா நடத்திட்டு இருக்கீங்க. அரசியலை மதிக்க தெரியுது உங்களுக்கு? அப்ப அண்ணல் அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டங்கள் இன்னைக்கு யாருக்கானதா இருக்குது? காவல்துறை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டா நீங்க அத்தனை பேரும் தடி எடுத்த தண்டல்காரன் ஆயிடுவீங்களா? அப்ப இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு அரசு? ஒரு மேஜிஸ்ட்ரேட்டினுடைய உத்தரவை நிறைவேற்ற முடியாதவர் எப்படி ஒரு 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 இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையினுடைய அதிகாரியை ஒரு டிஎஸ்பி இன்னொரு வாகனத்துல தப்பிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகள் இருக்குது. ஏன்னா ஒரு 2 வழக்கு போட்டுட்டு என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்க? என்ன உடனே இப்ப வந்து இப்ப தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களா எங்களுக்கு? என்ன பண்ணிட்டீங்க? இந்த வழக்கை போட்டு என்ன சாதிச்சிட்டீங்க? ஸ்டாலின்ட்ட மெடல் வாங்கி குத்திக்கிறதுக்கா? உள்துறை அமைச்சர்கிட்ட நல்ல பேர், உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கிறதுக்கா? துணை குட்டியப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கிறதுக்கா? உங்க பருப்பெல்லாம் இங்க வேகாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை வேணும்னு இந்த தலைமுறை மொத்த தலையெழுத்தையும் மாத்தக்கூடிய மகனா வந்து நிக்கிறான். அந்த பயம் உங்களுக்கு இருக்கு. ஏன் மற்ற இடங்கள்ல எல்லாம் காட்டுங்க இந்த மாதிரி தொண்டர்களுடைய ஆரவாரத்தை? காசு கொடுக்காம தைரியமான திராணியான உண்மையான திமுக காரனா இருந்தா இத்தனை ஆண்டுகள் நாங்க பெரியார் கொள்கையா ஏற்று அண்ணா வழியில வந்த கட்சி, கலைஞர் வார்த்தெடுத்த கட்சி, ஸ்டாலினுக்கு அப்புறம் எங்களுடைய குட்டியப்ப அன்னைக்கு நிலை நிறுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களா இருந்தா காசு கொடுக்காம திமுக காரன் கூட்டத்தை கூட்டுங்க பாப்போம். திமுகவோ அண்ணா திமுக சவால் விடுற தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பா நீங்க கூட்டுவாங்க கூட்டத்தை. அதுக்கெல்லாம் உங்களுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல.
திமுக விடுற கூட்டம் வந்து காசு கொடுத்த கூட்டம்.
நிச்சயமா.
விஜய்க்கு வர கூட்டம் வந்து தானா வர கூட்டம்.
நீங்க பொது வெளியில இன்னைக்கு பாருங்க, அதை நீங்க நிரூபிங்க. காசு கொடுத்து இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு ஒருத்தரை காட்டுங்க பாப்போம்.
கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி திமுக பயணிச்சிருக்கு. ஒரு வருஷம் முடியல, முடிஞ்சிடுச்சு.
எத்தனை வருஷம்?
2 கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளும் கட்சி நடத்துறாங்க இல்லையா?
திருப்பி ஒரு முறை சொல்லுங்க. இப்போ விஜய் அவர்கள் மாநாடுக்கு வந்தாங்கல்ல, அது எத்தனை லட்சம் பேர் மக்கள் இருப்பாங்க?
ம். எத்தனை சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்க குறைவா கூட சொல்லுங்க, நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம். ஒரு 5 லட்சம்.
5 லட்சம் பேரை வச்சுக்கோங்க.
சரி,
இந்த 5 லட்சம் பேரை இந்த 50 ஆண்டுகளா நீங்க ஏன் அரசியல் படுத்தல? வெக்கப்பட வேண்டியது நீங்க தானே.
அதுதான் அனில் குஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்பதான் பருவத்துக்கு வந்து இன்னும் ஓட்டே இல்லை பாதி பேருக்குன்றாங்க.
ஓட்டே இல்லாதவங்களுக்கு தான் உறுப்பினர் கார்டு கொடுத்துருக்கா? நல்லா புரிஞ்சிக்கணும், புரியுதுங்களா? நீங்க அதாவது உங்களுடைய நாளைக்கு 2026 தேர்தல் வாக்குப்பட்டி என்றாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தருடைய கோமணமும் உருவப்படும். அப்போ நீங்க எதிர்கட்சி வரிசையில இருக்கிறதுக்கு கூட இந்த திமுகவுக்கு தகுதி இல்லாம ஆக்கிடுவாங்க. ஏற்கனவே நீங்க இல்லாதவர்கள்லாம் இல்லை. அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் வரும்போது 3வது இடத்துல போய் உட்காந்துக்கிட்டீங்க. எதிர்கட்சி தலைவரனுடைய காரை கூட பயன்படுத்தாம ஜென்டிலா போனாரு. உங்களெல்லாம் வெறுப்பேத்தலை, புரியுதுங்களா? அந்த மாதிரி எதிரிகளாக இருந்தாலும் டீசென்ட் பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறார்.
சரி, விஜயோட பயணம், இந்த சுற்றுப்பயணத்துல தொண்டர்கள் கையெல்லாம் பிடிப்பாரா?
என் கையை பிடிக்கணும், சுற்றுப்பயணம்னா கையை பிடிக்கணும், கட்டி பிடிக்கணும்னு இருக்கா?
அப்படி இல்லைங்க. ஒரு தொண்டர் ஆசையா வராங்க, அண்ணான்னு எகிறுறாரு, தள்ளி தூக்கி விசிறி அடிக்கிறீங்க. ஒரு ஒரு ஹிட்லர் ஆட்சி எப்படி நடந்ததோ அந்த மாநாட்டில் கிரீஸை தடவுறீங்க. உங்க தொண்டர், உங்க வளர்ப்பு, உங்க செல்லப்பிள்ளை தளபதி தளபதின்னு குதிக்கிறான், அவனை தூக்கி விசிறி அடிக்கிறீங்க.
அப்பா இல்ல, அப்பா இல்ல, அப்பா இல்ல, அதான் அப்பா இல்லைங்க.
கிரீஸ் யாராவது போடுவாங்களா? அப்படி ஏறிதான் தொட்டுட்டா என்ன விஜய?
குடும்பத்துல சாதாரண ஒரு கூலி வேலை செய்யறான், வாட்ச்மேன் வேலை செய்யறான் கோவில்ல. என்ன இந்து அறநிலைத்துறைக்கு சார்ந்த ஒரு கோவில்ல அவனை அடிச்சு மொத்தத்தையும் ரத்த பிளம்பா ஆக்கி அவனை படுபாதகமா கொன்னு குவிச்சிங்கல்ல, அந்த மாதிரி இங்க எந்த செயல்களும் நடந்துடல. தளபதி அவர்கள் அந்த ரேம்ப் வாக்ல நடக்கும் போதே அந்த செயலை கண்டிக்கிறாரு. அந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே அந்த பவுன்சரை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு, இதெல்லாம் ரொம்ப தவறான செயல்னு. பொதுச் செயலாளரும் இருக்கிறாரு, கண்டிக்கிறாரு, புரியுதுங்களா? அதை அவர் ஏத்துக்கல. அந்த ரேம்ப் வாக்லேயே அவருடைய முகம் மாறக்கூடிய காட்சிகளை எல்லா ஊடகங்களும் பிரதிபலிச்சுது.
இல்ல,
நான் என்ன கேட்கிறேன், நான் இப்பவும் சொல்றேன், உங்களோட நான் சொல்லிடுறேன், நீங்க வரக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு அரண் கொடுத்துருக்குறாங்க.
இந்த கிரீஸை தடவுறது என்ன?
உங்களுக்கு அதை தாண்டி நீங்க ஆர்வத்துல வரீங்க, அதை யாரும் தவறுன்னு சொல்லலை, புரியுதுங்களா? அதை திமுக ஒரு ட்ரோல் மெட்டீரியலா பண்ணணும்னு ஒரு பையனுக்கு அதே சட்டை, எப்போ ஒருத்தன் மாநாடுக்கு போயிருக்கான் அந்த சட்டையை போட்டுட்டு, அதே சட்டையை போட்டுட்டா 2 நாள் கழிச்சு எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பா. அது மதுரையில நடந்ததுக்கு திருச்சியில கம்ப்ளைண்ட் வாங்குறீங்க. அவ்வளோ ஒரு ஜனநாயக அரசா நடந்துகிட்டு இருக்குது. ஒருத்தனும் அண்ணா நகர்ல ஒரு சிறுமி 10 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு பண்ணி 6 மாசமா அவங்க அம்மா அங்கேயும் இங்கே அலைஞ்சாலே கேஸே எடுக்காம மறுத்தீங்களே. இன்னைக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வரைக்கும் சஸ்பெண்ட் ஆகி உட்கார்ந்துருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டு. அவ்வளோ ஜனநாயக ரீதியில நீங்க காவல்துறை நடந்துகிட்டு இருக்குதா? நேத்து ஒரு காவல்துறை அதிகாரியை தப்பிச்சு ஓட வைக்கிறீங்க. இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து தூத்துக்குடியில ஒரு காவலர், ஒரு சக பெண் காவலரை மிரட்டுறாரு, கொலை பண்ணிடுவேன், தலையை எடுத்துருவேன்னு. என்ன நீங்க இப்ப எல்லாம் பேசுறீங்களே? ஒரு பாதுகாப்பு அரணா இருக்குது, உங்களுக்கான ஒரு இடைவெளி இருக்கு, ஒரு இடத்துல நீங்க தான் இருக்கணும்னு இருக்குது. அதையும் தாண்டி ஆர்வ மிகுதியில வரான். அந்த பாதுகாவலர் செஞ்சதை எந்த இடத்துலயும் நியாயப்படுத்தலை, புரியுதுங்களா? கிரீஸ் தடவி இருக்குன்னா பாதுகாப்பு அதிகப்படுத்துறாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பண்றாங்க. அதையெல்லாம் தாண்டி தானே நீங்க வந்திருக்கீங்க. அவன் தடுக்கணும்னு நினைக்கிறான், அவனுக்கு மனசுல என்ன தோணுச்சுன்னு தெரியல. அது அவன் செஞ்சது தவறு, அதுக்கான தவறையும் சொல்லிட்டாங்க. யாரு பாதிக்கப்பட்டானோ அவன் வழக்கு தொடுக்கல.
நான் என் சொந்த கருத்தை கேட்கல, மக்கள் மனசுல சோசியல் மீடியாவில் உலா ஒரு கேள்வியே கேட்கிறேன்.
உங்க சொந்த கருத்து இல்ல. நானும் வந்து உலா வரக்கூடிய
த்ரிஷா கையை பிடிக்க முடியுது, அவருக்காக தொண்டர் கையை பிடிக்க முடியாதுன்னு ஒரு கேள்வி வருது. அதுதான், அது வேற எதுவும் இல்லை. என்னோட மனசுலயே கேட்கிறேன் நான்.
நயன்தாரா வீட்டு கல்யாணத்துக்கு போக தெரிஞ்சது இல்ல, அன்பில் மகேஷும் குட்டியப்பாவும் போனீங்கல்ல. என் தங்கச்சி ஸ்ரீமதி செத்து போயிட்டாள்ல கள்ளக்குறிச்சியில, படுபாதகமான முறையில கொலை செய்யப்பட்டால, இன்னைக்கு வரைக்கும் என்ன தீர்வு கொடுத்துட்டீங்க?
அப்ப
திராவிட சமூக நீதியை தானே பேசுறீங்க நீங்க.
நீங்க
வேங்கை வயல் பிரச்சனைக்கு அந்த குடி தண்ணி தொட்டியை கழுவிட்டு தானே தண்ணி குடிச்சிங்க. கூப்பிடுங்க உதயநிதியும் அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு அதே தொட்டியில தண்ணி குடிக்க சொல்லுங்க சார். சமூக நீதியினுடைய பாதுகாவலர் தானே நீங்க, குடிங்கன்ற. அப்போ இங்க தாழ்த்தப்பட்டவனும் சிறுபான்மையினரும் உங்களுக்கு யாருன்னு கேட்கிற, அடிமையான்னு கேட்கிறேன். என்ன நீங்க திரிசா கையை பிடிச்சா, நயன்தாரா கையை பிடிச்சிட்டு நீங்க சுத்தலையா? பால் தாயில் குடிச்சிட்டு படுத்து கிடந்தது யாரு? இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் எதிர்வினை இருக்கு, எதிர்வினை இருக்கு.
உங்களுக்கும் தாவே இல்ல விஜய்க்கு தொண்டர்கள் மீது அநீத பிரியம் இல்லையா?
நடிகராக இருங்க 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 நடிகராக திரைக்காட்சிகளை கொண்டு வந்து நீங்க பேசணும்னா இதுக்கு மேல எங்களால பேச முடியும். உச்சபட்ச நடிகர்னு மாசு சொன்னார்ல, அவர் உச்சபட்ச நடிகரா? இதை போட்டு கொல்லு கொல்லுன்னு கொன்னுகிட்டு இருக்கான் அதே வலைதளங்கள்ல. ஏன் பேசாம இருக்கிறீங்க? திருக்கு என்ன தயக்கம்னு கேட்கிறேன். அதை பேசுறது இல்லை. இவர் அரசியல்வாதியா ஏத்திப்பீங்க. ஆனா தமிழகத்தையே மாத்தணும்னு அப்பா தாத்தா தலைமையில நிழல்ல வந்து உட்கார்ந்துருக்கிறவர் அரசியல்வாதியா ஏத்துப்பீங்க. தன்னுடைய உச்ச கேரியரை தூக்கி போட்டுட்டு இந்த மக்களையும் மண்ணையும் மாத்தணும் வந்து நிக்கிறவரை இன்னும் நீங்க இந்த நடிகர் நடிகர்னு சொல்லி பச்சை குத்தி இந்த பிஜேபியினுடைய அஜெண்டாவை கள்ளக்கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக மூலமா முலாம் பூசி நீங்க அழிச்சிடலான்னு பாக்குறீங்களா?
சரி, உங்க விஜய்க்கு வந்து உங்க தொண்டர் மேல அலாதி பிரியம் இல்லையா?
ஏங்க இன்னைக்கு உங்களோட கேள்வி என்னன்னு சொல்லுங்க, அப்புறம் துணை கேள்வி எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்.
இல்ல, நான் ஒரு சின்ன கேள்வி, இந்த டைம்ல இந்த கேள்வி கேட்பேன். இல்லைங்க, தொண்டர்கள் மீது பிரியம் இருக்கா இல்லையா?
எல்லாருக்கும் எல்லா கட்சியில இருக்கிறவங்க RSSல இருக்கிறவங்க கூட தான் பயணம் இருக்கு.
இருக்கு. மாநாடுக்கு வந்தாங்க, மதுரை மாநாடுக்கு வந்தாங்க. 3 தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் இறந்தாங்க இல்லையா?
ம் ம்
ஏதாவது ஒரு சின்ன அறிக்கை விட்டாரா?
கொடுத்துருக்காங்களே, கட்சி சார்பா கொடுத்துருக்காங்க, பார்த்துருக்குறாங்க.
ஏங்க என்னங்க இப்போ ஒண்ணும் இல்லை, இதே நீங்க சொன்னீங்களே, உச்சபட்ச நடிகர் இல்ல, தாத்தா கொள்ளு தாத்தா அவங்களாம் அரசியல் இருந்தாங்களா, அவங்களாம் உடனே கண்டனம் தெரிவிப்பாங்க, அறிக்கை விடுவாங்க.
மாவட்ட ரீதி இருங்க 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 இல்ல இல்ல இருங்க, நல்லா புரிஞ்சு இருங்க. இருங்கங்க, நான் சொல்லிடுறேன். எதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க?
எது இருந்தாலும்.
தாவேக்கால நடந்தா கண்டனம் தெரிவிக்கிறீங்க. சாலை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் போய் 14 நாட்கள் போராடிக்கிட்டு இருப்பாங்க. வெயிலையும் மழையிலையும் உட்கார்ந்து என் அக்காவும் தங்கச்சியும் உங்களுக்கு போய் பாக்குறதுக்கு துப்பு கிடையாது.
ஏன் அதிமுக
கம்யூனிசத்தை பத்தி பேசக்கூடிய கேவலமான அரசியல்வாதிங்க நீங்க.
அதிமுக கேட்க வேண்டியதானே?
உங்க பேர்ல ஸ்டாலின் இருந்தா
11 மண்டலத்தை அதிமுக தானே தாரவாத்தது, அப்ப ஏன் கேட்கல?
யாரு? அப்ப ஏன் போய் ஒப்பாரி வச்சுட்டு வந்தீங்க? அடுத்த திமுக ஆட்சியில பண்ண மாட்டோம்னு 252வது தேர்தல் அறிக்கையில கொடுத்துட்டு வந்தீங்களே, என்னத்துக்கு கிழிச்சிங்கன்னு நான் கேட்கிறேன். ஏன் கிழிச்சிங்க? இன்னைக்கு போய் கம்யூனிஸ்ட் மாநாட்டுல போய் பேசுறீங்கல்ல, நான் பாதி கம்யூனிஸ்ட், நீ பாதி கம்யூனிஸ்டா? எந்த புத்தகத்தின் அடிப்படையில நீங்க படிச்சு கம்யூனிசத்தினுடைய கொள்கையை பேசுறீங்க? கியூபாவினுடைய புரட்சியை எந்த விதத்துல நீங்க ஏத்துக்கிட்டீங்க? கியூபாவினுடைய அதிபரா நீங்க பெடல் காஸ்ட்ரோ பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் நீங்க பேசுறீங்க சொல்லுங்க? ஸ்டாலின் உங்க பேர் வச்சதுனால இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் நீங்க என்ன பெரிய மாற்றத்தை பண்ணிட்டீங்க? கார்பரேட்டினுடைய கைக்கூலியா தான் இன்னைக்கு நின்னுகிட்டு இருக்கீங்க. இருக்கக்கூடிய விமானத்தையும் போக்குவரத்தையும் பொது தளங்களையும் மத்திய அரசு வித்துக்கிட்டு இருக்கு. இருக்கக்கூடிய பவரையும் இங்க இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்க வித்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி
குப்பாள்றதையும் இது கொடுக்கறதையும் டோக்கன் போடுறதையும் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அது போக சைக்கிள் ஸ்டாண்டு கக்கூஸ்ல ஒரு 1000 கோடி ஊழல், அதை பேசுவோமா?
சரிங்க. அரசியல் தாண்டி கட்சியில தாண்டி ஒரு சின்ன கேள்வி, ஒரு சின்ன கேள்விங்க.
இல்ல இருங்க, இந்த சின்ன கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சரிங்க.
கக்கூஸ்ல
கக்கூஸ் ஊழல், யார் எந்த கட்சியும் வந்தா ஊழல் நடத்துறது இல்லை, ஊழல் இல்லாம கை சுத்தமா தான் ஆட்சி நடத்திட்டு போறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டு.
அப்போ ஊழல் திமுகன்னு சொல்லுங்க.
இல்லை, நான் ஒரு இந்த இந்த கேள்வி மட்டும், இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
இல்ல அப்போ ஊழல் திமுகன்னு சொல்லுங்க.
இப்போ கட்சியை தாண்டி அரசியல் தாண்டி ஒரு கேள்வி. இன்னைக்கு தமிழகத்தை காப்பாற்றணும்னா எந்த ஆட்சியாளரை முடியும், எந்த கட்சியால முடியும் சொல்லுங்க.
இல்ல இன்னைக்கு தமிழக ஆமா இந்த ஆட்சியும் கட்சியும் நீங்க நம்புனீங்கன்னா திமுகவோ அண்ணா திமுகவால சத்தியமா முடியாது.
இன்னைக்கு தமிழக நிலம் உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இப்ப யாரை நம்பணும்?
அண்ணா திமுகவை தன்னுடைய கட்சியை காப்பாத்திக்கிறதையும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கு.
சரி
ஒவ்வொருத்தரும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குறுநில மன்னர்களும் ஒரு ஒரு போர்க்கொடியை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. செங்கோட்டையன் நிலைமை என்னன்னு அவருக்கு தெரியல. மைத்ரேயன் பாவம் தவிச்சாரு, அவரு இந்த பக்கம் வந்துட்டாரு. அன்வர் ராஜாவுக்கு வழி தெரியாம அவரு இந்த பக்கம் பிதுங்கி ஓடி வந்துட்டாரு. CV Shanmugam அடுத்த பிளானுக்கு ரெடி ஆயிட்டாரு. வேலுமணி என்ன பண்றதுன்னு ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் அண்ணாமலை ஏகப்பட்ட கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு அண்ணா திமுகவினுடைய கூட்டணிக்குள்ள. புரியுதுங்களா? அண்ணா திமுக இன்னைக்கு சுக்கு நூறா நொறுங்கிடுச்சு. ஏற்கனவே நாலா தான் இருந்தது. நாலா இருந்த ஒரு கட்சிக்குள்ள இப்ப 7 ஆயிடுச்சு. புரியுதுங்களா? அதனால அதை விட்டுடுங்க.
சரி
திமுக விடியலுக்கான அரசு நானே பிரச்சாரம் பண்ணவன் தான்.
சரி
10 ஆண்டுகள் இந்த மண்ணையும் மக்களையும் நாசம் பண்ணிட்டாங்க, மாற்றம் வேணும். அந்த அம்மையாருக்காக நேசிச்சு 2வது முறையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி. அந்த அம்மையாருக்கு பிறகு 4.5 ஆண்டுகள்ல இது சாதாரண விட்டு எளிய மகனா வந்து நின்னவர் தான் எடப்பாடி. இங்க பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றாருன்னு நினைச்சோம். புரியுதுங்களா? பெரிய பெரிய தொழிலதிபர்களை கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்டடங்களும் கான்ட்ராக்டுகளையும் கவனம் செலுத்தினவரும் இந்த மக்கள் மீதும் மண்ணு மீதும் அக்கறை செலுத்தலை. புரியுதுங்களா? அவங்க 8 வழிச்சாலைன்னு கொண்டு வந்தாங்க, இவங்க பசுமை வழிச்சாலைன்னு கொண்டு வராங்க. நீங்க உங்க 2 பேருக்குள்ள பெரிய மாற்றங்கள் இல்லை.
சரி.
இந்த மக்களையும் மண்ணையும் மிகப்பெரிய அளவில் நேசிக்கக்கூடியவரா தலைவர் தளபதி அவர்கள் நிற்கிறாரு. அதனால மக்களாட்சி வேணும்னா இன்னைக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, தலைவர் தளபதி தான் 2026 மிகப்பெரிய இந்த மாற்றத்திற்கான முதல்வர்னு சொல்லி.
விஜய் 2026ல வெற்றி பெற்று முதலமைச்சராயிட்டா தமிழக தலையெழுத்து மாறிடும்.
தமிழகத்தினுடைய தலையங்கத்தையே மாற்றக்கூடிய விஷயமா இன்னைக்கு இப்போ அடிப்படையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போதையை ஒழிப்புன்னு சொல்லியிருக்கிறாரு. புரியுதுங்களா? அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் சூடு சொரணம் அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? அதனால இதை வந்து முதல் மாநாடு மேடையில பிரகடனப்படுத்தியிருக்காரு. போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோன்னு. என்னுடைய வலியும் வேதனையும் பசியும் நான் உணர்றேன்னு சொல்றாரு. இதுதான் இங்க தேவை. 10 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. இன்னைக்கு 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க?
சரி
இப்போ ஜெர்மனிக்கு போய் ஒரு 15,000 கோடியை கொண்டு வந்திருக்கீங்கல்ல. இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிகள் அவங்களுடைய எக்ஸ்பேண்ட் பண்றாங்க, அதை விரிவாக்கம் பண்றாங்களே தவிர்த்து புதியதா நீங்க ஒன்றும் ஈர்த்தெல்லாம் கொண்டு வரல. நாடகம்லாம் நடிக்காதீங்க, சரியா? புதுசா நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? இதுக்கு முன்னாடி போய் ஒரு 6,000 கோடி கொண்டு வந்தீங்களே, அதுக்கு இங்க எத்தனை கம்பெனி இருக்கு, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க?
சரி. இப்போ விஜய் 2026ல முதலமைச்சர் ஆயிட்டார். இப்போ நீங்கள் சொன்ன அந்த திட்டங்களெல்லாம் அவர் நிறைவேற்றுவார். மது ஒழிப்பு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இதெல்லாம் கிடைச்சிரும் இல்லைங்களா?
இல்லை நீங்க நான் அதற்காக தான் மக்களையும் மண்ணையும் மாற்றணும்னா இந்த மக்களை நேசிக்கக்கூடியவன், மக்களை நேசக்கூடியவன், மக்களுக்கான வழியை புரிஞ்சு கொள்ளக்கூடிய சாமானியவர், எளிமையானவர் ஒருத்தர் இங்க வரணும்னு சொல்றோம்.
இல்லை, இந்த இதுதாங்க. ஆமாவா இல்லையா அதானே கேட்குறேன் நான். ஒருவேளை அதிமுக கூட்டணி அமைச்சிட்டா? ஏன்னா பாஜக தரப்புல விஜய் அநேகமா இல்லை, ஒரு பேச்சுவார்த்தை,
ஏங்க அதிமுக தலைமை இல்லையா? இல்லை எனக்கு
இப்போ அதிமுகவோடு விஜய் கூட்டணி அமைத்தால் நீ சரி சொல்லுங்க.
இல்லை, என் கேள்வியை உள்வாங்கி, அதிமுக தலைமை இல்லையா? விஜய் அவர்கள் அதிமுக தலைமையில கூட்டணி அமைச்சிட்டா என்ன பண்றதுன்னு கேக்குறீங்களா?
இப்போ உங்க தலைமையில் அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, என்னோட கேள்விக்கு நீங்க உள்கேள்வி வச்சு நான் என்ன சொல்றது?
இல்லைங்க. நீங்க ஒரு பெரிய கட்சி, தமிழகத்துல பெரிய கட்சி, அவங்க அவங்க
பெருசா சிறுசான்றது அப்புறம் இல்ல, பெருசா சிறுசான்றதுக்கு அப்புறம் வருவோம். நான்
இரட்டை நிலைக்குன்னு ஒரு மவுசு இருக்குங்க.
இருந்துச்சு இத்தனை ஆண்டுகளா காத்திருப்புல இருந்த வழக்குகள் திருப்பியும் தூசி தட்டு எடுக்கப்பட்டிருக்கு. இரட்டை இலைக்கு எடுக்கப்பட்டிருக்கு.
எடுக்க சொல்லியிருக்கீங்களோ? ஓ
என்ன எடுக்க அந்த அதிகாரம் எங்களுக்கு இல்லை. அந்த அதிகாரம் எங்களுக்கு இருந்தா வக்ஃபுனுடைய திருத்த சட்டத்தை வேற மாதிரி மாத்திருப்பாங்க.
சரி.
புரியுதுங்களா? அன்னைக்கு விவசாயிகள் அவ்வளவு போராட வேண்டியது இருந்திருக்காது. மக்கள் கிட்ட அதிகாரம் இல்லை. மக்கள் அதிகாரம்ன்ற ஒண்ணு வருது பார்த்தீங்களா? அதுக்கு தான் நீங்க இன்னைக்கு எல்லாமே பயந்து ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்கறது அதிமுகவுடைய தலைமையில விஜய் போய் சேருவாரான்னு கேட்குறீங்களான்னு கேட்குறேன்.
ஆமா, அவ்வளோ.
அதிமுகனா எந்த அதிமுகன்னு முத சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
எடப்பாடி தாங்க அதிமுக.
எடப்பாடி மட்டும்தான் அதிமுக.
வேற என்னங்க?
செங்கோட்டையன் முந்தா நாள் வரைக்கும் யாரு?
அவர் இன்னைக்கு கட்சியில இல்லைங்க. அவர் எப்படி எடப்பாடி நீங்க அதிமுக சொல்ல முடியும்?
அவர் என்ன கோரிக்கை வச்சார் உங்கள்கிட்ட?
ஒன்றிணைங்கணும்னு வச்சாரு.
வேற என்னன்னு கேட்கல.
வேற என்ன சொல்லுங்க?
கட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தினாரா? இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா கட்சிக்கு
அதாவது ஒரு நிமிஷம், அது கட்சி அவங்க பேச வேண்டிய விஷயம், நம்ம ஏன் பேசணும்?
நீங்க சர்வாதிகாரம் இங்க பாருங்க,
அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவும் சரி, பொதுக்கூட்டமும் அவங்க பேசணுங்க, நம்ம ஏன் பேசணும்?
இங்க தேர்தல் மேலாண்மை குழுவினுடைய அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கடுத்து பொதுச் செயலாளர் கொடுத்திருக்காரு அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு.
இப்போ நீங்க உங்க கேள்வி என்ன? அதிமுக யாருதுன்னு கேட்டீங்க, எடப்பாடி தான்.
தேர்தல் மேலாண்மை குழு அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அதிமுகன்ற ஒரு கட்சியில தலைவர்கள் மட்டும்தான் அங்க இருக்காங்க, தொண்டர்கள்லாம் இங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? ஆளே இல்லாத ஒரு கட்சியோட போய் யாராவது தானா போய் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைப்பாங்களா? அந்த மாதிரியெல்லாம் எந்த ஐடியாவும் கிடையாது.
உங்களுக்கு ஆள் இருக்குது, ஆனா ஓட்டு இல்லை. அவங்களுக்கு ஆள் இல்லை, ஓட்டு இருக்கா?
எப்படி?
உங்களுக்கு ஆள் இருக்குது, ஓட்டு இல்லை.
யாருக்கு ஓட்டு இல்லை?
தவெகவுக்கு தொண்டர்களுக்கு ஓட்டு இல்லை அப்படிதானே?
தவெகவுக்கு ஓட்டு இல்லைன்னு எண்ணும் போது நான் என்ன கேட்குறேன், உண்மையான கருத்து கணிப்புகளை சொல்லுங்க. திமுக அதாவது இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு சொல்லிடுச்சு, 1000 கோடி ஊழலையும் பேசுங்க.
ம்.
ஏன் பேச மாட்டீங்க? அதே இந்தியா டுடே தானே சொல்லிச்சு, இல்லைன்னு சொல்லிடுச்சா? எப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிடுச்சா? போன மாதம் தானேங்க சொல்லிச்சு, அது ஏங்க பேச மாட்டீங்க? அதே இந்தியா டுடேவை எப்படி பேச வைக்கிது இந்த அரசு பார்த்தீங்கன்னா, இதுதான் சொல்கிறோம். இது திட்டமிடுதல் அரசு, திமுக அரசு இல்லை.
சரி, இதெல்லாம் பேசுங்க.
மிகப்பெரிய திட்டங்கள் வந்து இன்னைக்கு அவங்கள்ட்ட உங்க திறன் மிக்க அரசியல்வாதிகள்லாம் இங்கே கிடையாது.
இதெல்லாம் வந்து
ஒரு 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 இருங்க, ஒரு ஒரு துறை சார்ந்த ஒரு ஒரு துறை ஒரு ஒரு கண்டிப்பா நிச்சயமா ஓட்டு எண்ணக்கூடிய அன்னைக்கு நான் வரேன், புரியுதுங்களா?
2026ல விஜய் முதலமைச்சர் ஆயிட்டா இதெல்லாம் நீங்க பேசுவீங்க. எதிர்பார்க்கிறோம், நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இதே மாதிரி டிபேட்டா வைப்போம். திரு அப்பு கேட்கட்டும் கேள்விகள். இப்ப கேட்ட அத்தனை கேள்விகளும் திரும்ப கேட்கணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன், சரிங்களா? இப்போ துறை சார்ந்த அத்தனை அமைச்சர்களும் யார் ஒருத்தர் யோக்கியவனா இருக்கிறார் சொல்லுங்க.
லிஸ்டர் என்ன சொல்ல சொல்றீங்க?
ஆமா, நீங்க தானே நெறியாளரு, நீங்க தானே இவ்வளவு நேரம் என்ன கேள்வி கேட்டீங்க.
ம். கை நீட்டி யாருன்னு நான் திமுக கட்சி இல்லைங்க.
திமுக பக்கம் இவ்வளவு நேரம் நீங்க தானே பேசுனீங்க.
என்னங்க நீங்க பேசுறீங்க?
திமுக சார்ந்த ஆதரவான கேள்விகளை யார் கேட்டீங்க?
என்ன திமுக பக்கம் போட்டுறீங்களே?
சரி ரைட்டு, திமுக காரர் கிடையாது, மக்களா இருந்து சொல்லுங்க, யார் மேல அதிகப்படியான குற்றச்சாட்டுகள் இருக்கு சொல்லுங்க. எல்லா மந்திரி மேலையும் தானே வச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு பிடிஆர் மேல இல்லைன்னு நினைக்கிறேன். வேற இன்னும் வேற யார் மேலேயா இல்லையா சொல்லுங்க.
அது நீங்க நினைச்சா பிடிஆர் மேல கூட பார்த்துடலாம்.
யார் நாங்க ஏன் நினைக்கணும்? நீங்க தான் இங்க வந்து இப்ப இவர் மேல ரைடு நடக்கும் போதே தான் டெல்லிக்கு ஓடிடுறீங்களே. இந்த களவாணித்தனம்லாம் இங்க வச்சுக்கூடாது, புரியுதுங்களா?
சரி சரி.
மக்கள் ரொம்ப தெளிவான ஒரு முடிவுல இருக்காங்க. இந்த எண்ணங்களையும் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கடந்து போற மாதிரி ஒரு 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 வேலையை தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட என்ன காசு இருக்கு, கோடி கோடியா கொள்ளை அடிச்ச பணம் இருக்கு, சாராயம் இருக்கு, இதை வச்சு கொள்கையை முறியடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. அதனால இது கொள்கை இல்லாத கூட்டம், ரசிகர் கூட்டம்னு நீங்க மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது 2026 பொய்த்து போகும்னு சொல்றேன்.
உங்க சுற்றுப்பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்க நேரத்தை உங்க கருத்து மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.